நீதிமன்றத்தால் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் இரண்டாவது பெரிய புதைகுழியாக மாறியுள்ளது இரண்டாம் கட்ட அகழ்வின் போது முப்பத்தி ஐந்தாவது நாளான நேற்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் மூன்று பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவிக்கின்றார் அகழ்வு தளத்தை பார்வையிட்ட ஊடகவியலாளர்கள் குழந்தைகளினுடையது என சந்தேகிக்கப்படக்கூடிய எலும்புகளை கண்டுள்ளனர் இவ்வாறினும் தடையவியல் பரிசோதனைக்கு பின்னரே இது தொடர்பில் உறுதிப்படுத்தப்படும் என சட்டத்திரணி கூறுகிறார் செம்மணி புதைகுளியிலிருந்து ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான உடல்கள் அடையாளம் காணப்பட்டது நேற்றைய தினமாகும் செம்மணி மனித புதைகுழி வளாகத்திலிருந்து இதுவரை சிறுவர்கள் உள்ளிட்ட நூற்று அறுபத்தி ஒன்பது பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன பின்னர் கடந்த ஆறாம் முதல் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து சிறுவர்கள் உட்பட நூற்று ஐம்பது பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு நீதிமன்றத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச மனித புதைகுழியாகும் அங்கு இருபத்தி எட்டு சிறுவர்களின் எலும்புகள் உட்பட முன்னூற்று ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய புதைகுழியாக கருதப்பட்டு மாத்தளை மாத்தியசாலைக்கு அருகில் உள்ளோரிடத்திலிருந்து நூற்று கூடுகள் மீட்கப்பட்டன இலங்கையில் நான்காவது பெரிய மனித குழியான கொழும்பு துறைமுக மனித குடியிலிருந்து குறைந்தது எட்டு பேரின் கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன ஐந்தாவது பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழியாகும் அங்கு இரண்டாயிரத்து பதிமூன்றில் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன கொக்கு தொடுவாய் மனித அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தி இரண்டு நபர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டன